வேற ஏதாவது வேணும்னா ஆர்டர் பண்ணிக்கோ பெரிய பொண்ணு. என்ன வேணுமோ இங்கேயே சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு பார்சல் வாங்கி போய்க்கலாம்.
ஐயோ வேணாங்க, எனக்கு இதுவே வயிறு ஃபுல்லாக இருக்கு. இருந்தாலும் டெசர்ட்க்கு கடைசியாக ஒரு ஐஸ்கிரீம் மட்டும் சொல்லிருங்க. அது சாப்பிட்டாதான் நமக்கு டின்னரே ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்கும். ஏங்க என் புடவை நல்லா இருந்துச்சா? உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சாங்க?
ஆ நல்லா இருந்துச்சு பெரிய பொண்ணு. உனக்கு பிடிச்சனால தானே நீ எடுத்த. உனக்கு பிடிச்சிருந்தா சரி, எனக்கும் பிடிச்சிருந்துச்சு.
சரிங்க, அத்தைக்கு ஒரு புடவை எடுத்தோம்ல, அது கொஞ்சம் ஆயிரம் ரூபா ஆயிரத்தி இரநூறுவா தானே எடுத்துருக்கோம். அது கொஞ்சம் விலை கம்மியாக தான் இருக்கு. அதனால அந்த ப்ரைஸ் டேக்கை கலட்டிட்டு நான் கடையில இருந்து இன்னொரு ப்ரைஸ் டேக்கை ஆட்டை போட்டுட்டு வந்தேன். அதை வேணா இதுல பின் பண்ணிக்கலாங்க. இல்லாட்டினா என் புடவை விலை ஜாஸ்தியாக இருக்கிறது, அவங்க புடவை விலை கம்மியாக இருக்கிறத பார்த்தா அவங்க அதுக்கும் ஏதாவது சொல்ல போறாங்க.
அடிப்பாவி, இதை எப்ப பண்ண?
அது எப்போவோ பண்ணிட்டேங்க. நான் அந்த புள்ள கொஞ்சம் அங்கிட்டு நகர்ந்த உடனே நான் இங்கிட்டு அந்த ப்ரைஸ் டேக்கை அழுங்காம கழட்டி கையில வச்சுக்கிட்டேன்.
சரியான கேடிடி நீ.
கேடியோ கில்லாடியோங்க, அது இப்போ முக்கியம் இல்லை. போங்க, அங்கே ரிசப்ஷன் கிட்ட போனீங்கன்னா அவங்க ஏதாவது ஸ்டாப்லர் வச்சுப்பாங்க, கொஞ்சம் அதை கேட்டு வாங்கிட்டு வாங்க. இங்கேயே அந்த புடவையோட பில்லை கழட்டிட்டு இந்த கொஞ்சம் அதிகமாக இருக்கிற ப்ரைஸ் டேக்கை வந்துட்டு போட்டு விட்டுடலாம்.
ம் சரி பெரிய பொண்ணு, இதை வாங்கிட்டு வரேன்.
அத்தை எங்க என்னங்க உங்க அம்மாவே காணோம், ஒரு வேளை தூங்கிட்டாங்களோ?
அதெல்லாம் தூங்கி இருக்க மாட்டாங்க பெரிய பொண்ணு.
வாங்க, என்ன இவ்வளோ நேரம் கழிச்சு வீட்டுக்கு வந்திருக்கீங்க? வெளியே போனீங்கன்னா நேரமாக வீட்டுக்கு வரணுங்கிறது தெரியாதா?
ஏங்க அத்தை, நானும் இவரும் வெளியே போகிறதே என்னைக்காவது, அதுவும் சீக்கிரம் வானா எப்படி வர முடியும்? மெதுவாக அங்கே இங்கன்னு போயிட்டு சுற்றி பார்த்துட்டு தானே வர முடியும்.
சாப்பிட்டீங்களாமா?
எங்கே இருந்துடா சாப்பிட்றது? நீங்கள் தானே வெளியிலேருந்து வரப்ப அப்படியே எங்களுக்கு பார்சல் வாங்கிட்டு வரேன்னு சொன்னீங்க. அதனால நானும் சின்ன பொண்ணும் பார்த்துட்டே இருந்தோம். பாவம் அவள் ரொம்ப நேரமானனால அவள் போய் தூக்கம் வருதுன்னு தூங்கிட்டா. நான் தான் உங்களுக்காக பார்த்துட்டே இருந்தேன், எப்போ வருவீங்க எப்போ வருவீங்கன்னு.
இந்தாம்மா புடவை. பெரிய பொண்ணு எடுத்துட்டு வந்தா. அவளுக்கு ஒரு புடவை எடுத்தாலா சரி உனக்கும் எடுக்கலாமேன்னு சொல்லி அவ எடுத்துட்டு வந்தாம்மா.
எனக்கா? பரவாயில்லடி பெரிய பொண்ணு, உனக்கு எடுக்கிறப்ப என்னையும் ஞாபகம் வச்சு எடுத்திருக்க பாத்தியா? நான் கூட உன்னை என்னமோன்னு நினச்சிட்டேன்டி.
அத்தை இப்போதான் நான் உங்களுக்கு செல்ல மருமக ஆயிட்டேன் இல்லைங்க அத்தை. நீங்கள் தானே அன்னைக்கு சொன்னீங்க நீ என்னோட செல்ல மருமகன்னு, அதான் உங்களுக்கும் எனக்கு எடுக்கிறப்போ உங்களுக்கும் எடுத்துட்டு வந்தேன்.
சரி, எங்கே உன் புடவை காட்டு.
இந்தாங்க அத்தை, இதான் என் புடவை.
நல்லா இருக்குடி பெரிய பொண்ணு. ஆனால் எனக்கு என் புடவை கலரே பிடிக்கல. இங்கே உன்ன மாதிரியே எனக்கும் ரோஸ் கலரோ இல்லாட்டினா சிவப்பு கலரோ இல்லாட்டினா அரக்கு கலரோ இல்லை வாடாமல்லி கலரு அந்த மாதிரி ஏதாவது எடுத்துகிட்டு வந்திருக்கலாம் இல்லடி.
ஐயோ அத்தா, அந்த மாதிரி கலர்லாம் உங்ககிட்ட எத்தனை புடவை இருக்குங்க அத்தை. அதனால தான் நான் உங்ககிட்ட இல்லாத கலரை பார்த்து எடுத்துட்டு வந்தேன். இது பாருங்க, இப்போ இருக்கிற நியூ ட்ரெண்டிங்கு. நீங்க வர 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 யங் ஆயிட்டு போறீங்களா, அதனால இந்த மாதிரி கட்டினீங்கன்னா சும்மா பார்க்க சிக்கன்னு இருப்பீங்க.
அப்படியா? அப்போ சரிடி.
ஆமாம்மா, பெரிய பொண்ணோட விட உன் புடவை தான் நல்லா இருக்கு. நல்ல புது டிசைன் புது மாடலா வந்திருக்கிறது. இது கட்டினோம்னா ரொம்ப நல்லா இருக்கும். இதெல்லாம் சின்ன வயசு பசங்க கட்டுற சாரி மாதிரிமா, நல்லா இருக்கும் உனக்கு. அவ உனக்கு உனக்காக பார்த்து பார்த்துன்னு எடுத்தாமா.
ம் ம் சரிப்பா, பார்த்தாலே தெரியுது புடவை நல்லா இருக்குப்பா.
சரி வாங்க அத்தை, நான் உங்களுக்கு சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், வந்து சாப்பிட்டுட்டு போய் படுத்து தூங்கலாம் வாங்க.
ஏய் சுஜி, சோனி, எந்திரிங்கடி. என்ன இவளுக்கு இப்படி தூங்குறாங்க? இன்னைக்கு காலேஜ் போறாங்களா இல்லையான்னு தெரியல, காலேஜ் இருக்கா இல்லையான்னு சொல்லல, ஒண்ணுமே சொல்லாம அவளுக்கு பாட்டுக்கு இவ்வளவு நேரம் வரைக்கும் தூங்கிட்டு இருக்காங்க. நைட் எல்லாம் போனை நோண்ட வேண்டியது. காலையில விடிஞ்ச உடனே பொட்ட பிள்ளைங்க எந்திக்கிற பழக்கமே இல்ல. விடிஞ்சும் சூரியன் சுள்ளுன்னு அடிக்கிற வரைக்குமே எந்திரிக்க மாட்டாளுங்க. ஏய் எந்திரிங்கடி சுஜி, சோனி. இப்ப ரெண்டு பேரும் எந்திரிக்கலன்னு வையே, பச்சை தண்ணி எடுத்துட்டு வந்து மூஞ்சி மேலே ஊத்தி விட்டுருவேன். எந்திரிங்கடி. காட்டு கத்து கத்திட்டு இருக்க, எந்திரிக்கிறாங்களான்னு பாரு. என்னம்மா ஏமா காலங்காத்தால இப்படி கத்திட்டு வர? வேண்டுதல். காலையில எந்திரிச்சோன்னே எனக்கு நாய் கத்துற மாதிரி கத்திட்டு இருக்காங்கன்னு எனக்கு என்ன வேண்டுதலாடி? காலையில எந்திரிக்கிறது இல்ல, விடிஞ்சும் இன்னும் தூங்கிட்டு இருக்கீங்க. ஏண்டி உங்களுக்கு சீக்கிரமா எந்திரிச்சு காலேஜ்க்கு போற மாதிரியே இல்லையா? நேரம் மணி பாத்தீங்களா எவ்வளவு ஆயிடுச்சுன்னு? நேரம் ஆயிட்டு இருக்கு, சீக்கிரமா போய் குளிச்சு கிளம்புங்கடி. ஐயோ அம்மா, இன்னைக்கு காலேஜே இல்லம்மா, லீவுமா, ஏம்மா இப்படி பண்ற? என்னது காலேஜ் இல்லையா? இதை ஏன் முன்னாடியே சொல்ல மாட்டீங்களா? நான் இங்க வந்து இன்னும் கத்திட்டு இருக்கேன்மா. நேத்தே சொல்றேன், என்னடி உங்களுக்கு? நீங்க என்ன வாயில கொழுக்கட்டையா வச்சிட்டு இருக்கீங்க? அம்மா காலேஜ் லீவ்னா லீவ் இல்லம்மா, காலேஜ் எல்லாம் இருக்குது, போறவங்க போலாம். பின்ன ஏன்டி நீங்க போல? போயிட்டு வர வேண்டியது தானேடி. சும்மா வீட்ல உட்காந்து என்ன முட்டையை வச்சிட்டு இருக்கீங்க? அம்மா முட்டையும் போடல விட்டையும் போடல. இன்னைக்கு காலேஜ் சுதந்திர தினம், அதுக்கு வந்து எல்லாரும் கொடி ஏற்றிட்டு பின்ன சும்மா ஏதாவது உளறிட்டு ஏதாவது பேசிட்டு அறுத்துட்டு நின்றுட்டு இருப்பாங்க. அதனால தான் நாங்கள் போகல. அது வீட்லயே ஜாலியாக உட்காரலாம்னு சொல்லி நினைச்சோம். இன்னைக்கு போனாலும் அட்டனன்ஸ் கிட்டனன்ஸ் எதுவுமே இருக்காது. போய் கொடி ஏற்றிட்டு சாக்லேட் கொடுப்பாங்க, அதை வாங்கிட்டு வரணும். அதுக்காக இப்போ காலங்காத்தால எந்திரிச்சு குளிச்சு பஸ்ஸை பிடிச்சிட்டு அவ்வளோ தூரம் போக வேண்டாம்னு தான் நாங்கள் இன்னைக்கு லீவ் எடுத்துக்கிட்டோம். இதுக்கு வந்து காலங்காத்தால நின்று இப்படி கத்திட்டு இருக்கியம்மா. என்னத்தையோ பண்ணுங்க, வர வர ஒன்றும் சொல்றது இல்ல. நானா கேட்டா தான் ஏதாவது சொல்றது. காலேஜ் இருக்குன்னு சொல்றது இல்ல, இல்லன்னு சொல்றது இல்ல. நான் வந்து இங்க கத்திட்டு நின்னா ஆறாம எந்திரிச்சு சொல்றீங்க இல்லையாடி? சொல்லியிருந்தீங்கன்னா நானும் கொஞ்சம் நேரம் படுத்திருப்பேன்ல. மா இப்போ கூட ஒன்றும் இல்லை, கொஞ்சம் போய் படுமா போமா. நாங்களும் அப்படியே இனி கொஞ்ச நேரமும் படுக்கிறோம்மா. படிப்பீங்க படிப்பீங்கடி, அவ்வளோதான். எந்திரிச்சது எந்திரிச்சாச்சு. சீக்கிரமா போய் குளிச்சுட்டு வந்து வீட்டு வேலையை பாருங்க. ஒருத்தி போய் பாத்திரம் கழுவு, ஒருத்தி வீட்டை கூட்டி வாசலை பெருக்கு, கோலத்தை போடு, எல்லாம் பண்ணுங்க போங்க. ஐயோ இந்த அம்மா ஏன் தான் இப்படி பண்ணுதோ? நல்லா தூங்கிட்டு இருந்தவங்க எந்திரிச்சு உட்காரச்சு இப்ப வீட்டு வேலையை பாரு, தோட்ட வேலையை பாருன்னு சொல்லிட்டு இருக்குது. சே, சுதந்திர நாள் அன்னைக்கு கூட தூங்குறது கூட சுதந்திரம் இல்லாம போச்சு. ஏய் சுஜி, சரி விடுடி வா, நாமளும் சீக்கிரமா போய் குளிச்சுட்டு அம்மா டிஃபன் ஏதாவது பண்ணி வச்சிருப்பாங்க, சாப்பிட்டுட்டு இன்னைக்கு டிவியில் நிறைய ப்ரோக்ராம்ஸ் போடுவாங்க, அதை அப்படியே லைனாக பார்த்துட்டு உட்காரலாம் வாடி. ஆமா கிழிச்ச, இப்பவே பாரு அம்மா குளிச்சுட்டு வீட்டு வேலையை பாரு காட்டு வேலையை பாருன்னு சொல்லிட்டு இருக்குது. இனி நம்ம அப்படியே டிவி பார்க்க விட்டுருச்சுன்னா அவ்வளோதான், வானமே இடிஞ்சு கீழே விழுந்துரும். இன்னைக்கு பாரு அம்மா என்னென்ன பண்ண போகுதுன்னு நம்மளுக்கு பெண்ட் எடுக்க போகுதுடி. ஏய் அம்மா அப்படியெல்லாம் இல்லடி, அம்மா சொல்கிற வேலையை மட்டும் நம்ம பண்ணி கொடுத்துட்டோம்னா பின்ன அம்மா பேசாமல் இருந்துருவாங்க, நம்மளை ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. உன்னை விட எனக்கு அம்மா பற்றி நல்லா தெரியும். ஏன்னா நீயாவது இவ்வளோ நாளாக மாமா வீட்டில் ஹாஸ்டலில் அங்கே இங்கேன்னு இருந்தேன், நான் தானே எங்கள் அம்மா கூடயே இருந்துட்டு இருக்கேன். அதனால் அம்மா என்ன பண்ணுவாங்க எது பண்ணுவாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். இப்போ வா நம்ம போய் குளிச்சுட்டு வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு டிஃபன் பண்ணிவிட்டு டிவி பார்க்க உட்காரலாம். அதுக்கப்புறம் அம்மா ஏதாவது சொன்னாங்கன்னா பார்த்துக்கலாம்.
வாங்கடி, இங்க பாருங்க, மிக்சியில சட்னி அரைச்சி வச்சிருக்கேன், தக்காளி சட்னி. ஆளுக்கு தோசை போட்டு எவ்வளவு தோசை வேணுமோ போட்டு சாப்பிட்டுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் முட்டை இருக்கு, வேணா முட்டை தோசையும் வேணா போட்டு சாப்பிடுங்க, சரியா? அம்மா என்னம்மா டெய்லியும் தோசைன்னா இன்னைக்கு சுதந்திர தினம் இன்னைக்கு தோசையாம்மா? இன்னைக்கு நீ ஏதாவது பூரியோ பூரி மசாலு இல்லாட்டினா புரோட்டா மாதிரி ஏதாவது டிஃப்ரெண்டா பண்ணிருக்கலாம்லம்மா. சே ஏம்மா இப்படி பண்ற?
ஆமாம்மா, ஒரு பொங்கலை பண்ணி உளுந்து வடையாவது பண்ணிருக்கலாம்லம்மா.
இங்க பாருங்கடி, வாயை மூடிட்டு இருக்கிறத சாப்பிடுங்க. அதை விட்டுட்டு இது பண்ணிருக்கலாம்ல அதை பண்ணிருக்கலாம்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னு வைங்க, கடைசிக்கு இந்த தோசையை கூட நான் தரமாட்டேன். அங்க பாரு, அங்க பழைய சோறு இருக்கு, அதையவே போட்டு சாப்பிடுங்கன்னு விட்டுருவேன். என்ன இருக்குதோ அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டு வாழ பழகுங்க. நாளைக்கு போற இடத்துல இப்படியே இது வேணும் அது வேணும், இது இருந்து தான் திம்பேன் அது இருந்தா தான் திம்பேன்னு இருந்தீங்கன்னு வைங்க, பின்ன உங்க மாமியார் காரி உங்களை ஒன்றும் சொல்ல மாட்டா, என்னைத்தான் சொல்லுவா. என்ன வளர்ப்பு வளர்த்து வச்சிருக்க பாரு வாத்தக்காரின்னு எல்லா விஷயத்தையும் என்னைத்தான் இழுத்து வச்சு பேசுவாங்க. அதனால இப்ப வாயை மூடிட்டு இருந்துருங்க. சீக்கிரமா சாப்பிட்டு முடிச்சு பாத்திரம் எல்லாம் கழுவிட்டு வீட்டையெல்லாம் கூட்டி விட்டுருங்க. நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன்.
சரசு சரசு, கொஞ்சம் டீயை போட்டு எடுத்துட்டு வாமா. சரசு, என்னத்தை போட்டு உடைச்ச? நான் கூப்பிடுறது காதுல கேக்குதா இல்லையா? ஏதாவது பதில் பேசு. கொஞ்சம் டீ போட்டுட்டு வான்னு சொன்னேன். ஒரு மனுஷன் எவ்வளோ நேரமா ஒரு வாய் டீக்காக கத்திட்டு இருக்க, என்னன்னாவது கேக்குறாளா பாரியா இவ? ஒண்ணுமே கேட்காம அங்கேயே இருக்காளே. சரசு சரசு, இங்க வா. இப்ப வர போறியா இல்லையா?
ஏன் என்ன என்ன வேணும் இப்போ உங்களுக்கு? சும்மா வந்து இதுல இருந்து சரசு சரசுன்னு ஏலம் போட்டுட்டே இருக்கீங்க. உள்ள வேலையா இருக்கல்ல, என்னது சும்மா கூப்பிட்டுட்டே இருக்கீங்க? வா வான்னு கூப்பிடுறீங்க. ஏன் வந்த உடனே என்னத்தை வாங்கி வச்சிருக்கீங்க எனக்கு கொடுக்கறதுக்கு? என்னமோ சும்மா என்னத்தையும் வாங்கி வச்சு கூப்பிடுற மாதிரி கூப்பிடுறது, வா வா வான்னு. வந்த உடனே அப்படியே தூக்கி எல்லாத்தையும் கொடுத்துடுற மாதிரி.
ஏமா இப்ப நான் என்ன கேட்டுட்டேன்னு இப்படி நீ கோவப்படுற? காலையில எந்திரிச்ச உடனே ஒரு வாய் டீக்காக டீ குடுமான்னு வந்து கேக்குறதுக்கு இங்க வந்து உட்கார்ந்தேன். அதுக்கு கூப்பிடுறேன் கூப்பிடுறேன், நீ என்னன்னு கூட பதில் பேசாம அங்க இருக்க. பின்ன என்னத்தையோ போட்டு உடைச்சிட்ட, அது என்னன்னு பார்க்கலாமேன்னு சொல்லி கூப்பிட்டா என்னமோ இப்படி கோவப்படுற. சரி போனா போகட்டும் விடு, எனக்கு ஒரு வாய் டீ போட்டு எடுத்துட்டு வாயேன்.
டீயா? பால் இல்ல.
ஏண்டி நேத்து சாயங்காலம் தானே ஒரு லிட்டர் பாலை வாங்கி கொடுத்தேன், அத்தனையும் குடிச்சு முடிச்சிட்டியா? ஏன் இப்படி பொய் சொல்ற?
ஆமா, நான் அத்தனை பாலையும் குடிச்சு முடிச்சேன், நீங்க பாத்தீங்க. நான் என்ன நாயா பூனையா அத்தனை பாலையும் குடிச்சு முடிக்கிறதுக்கு? அது பால் எல்லாமே பொங்கி போயிருச்சு, அதனால பால் இல்ல.
சரி விடு, நான் பால் அப்புறமா வாங்கிட்டு வந்து தரேன், அப்போ டீ வச்சு கொடு. இப்போ டிஃபனாவது எடுத்து வை, பசிக்குது.
டிஃபன்ல எதுவும் செய்யல, டிஃபன் இல்ல.
ஏன் என்னாச்சு? எதுக்காக இன்னைக்கு டிஃபன் செய்யல?
எனக்கு டிஃபன் செய்ய தோணல, அதனால நான் செய்யல.
சரி விடு, நேத்தோட சாப்பாடு இருக்கும்ல, அந்த சாப்பாட்டையும் அந்த குழம்பையும் கொஞ்சம் சூடு பண்ணி கொண்டு வந்து கொடு. அதையவே நான் சாப்பிட்டுட்டு போறேன், வெளியே போற வேலை இருக்கு.
பழைய சோறு இல்ல, அதைத்தான் நானும் பையனும் இப்ப சூடு பண்ணி சாப்பிட்டோம்.
ஏண்டி நீ என்னடி பொம்பளை நீ? காலங்காத்தால புருஷங்காரனுக்கு ஒரு வாய் டீ வச்சு தர மாட்டேங்கிற. சரி போனா போட்டு சாப்பிட்றதுக்கு ஏதாவது குடு, டிஃபனாவது குடுன்னு கேட்டா அதுவும் இல்லைங்கிற. நீ என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? கடைசிக்கு எனக்கு ஒரு பழைய சோறு கூட தரக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டியா நீயே?
ஆமா, உங்களுக்கு வேலை வேலைக்கு எல்லாமே ஆக்கி போட்டு எல்லா ஊழியமுமே பண்றதுக்கு நீங்க அப்படியே நான் கேக்குறது எல்லாமே வாங்கி கொடுத்துறீங்க பாரு. சும்மா போவீங்களா? இன்னைக்கு உங்களுக்கு இந்த வீட்டுல சோறே கிடையாது. எதுவா இருந்தாலும் வெளியே போய் சாப்பிட்டுக்கோங்க. வந்துட்டாரு பெருசா பேசுறதுக்கு.
ஐயோ கடவுளே, நாட்டுல எவன் எவனெல்லாம் சுதந்திரமா இருக்கான், எனக்கு இவகிட்ட இருந்து ஒரு சுதந்திரம் கிடைக்க மாட்டேங்குது. என்ன பண்றது, எல்லாம் என் தலை எழுத்து.
என்ன சொன்னீங்க? உங்களுக்கு என்கிட்ட இருந்து சுதந்திரம் வேணுமா? ஆ, அவ்வளவு சீக்கிரம் உங்களை விட்டுருவேன்னு நினைக்கிறீங்களா? நீங்க ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது, ஜாக்கிரதை.
ஏ உமா, என்ன நீ மட்டும் அப்படியே பகுமானமா அங்க சேர் மேல உட்காந்துருக்க? வா இங்க வந்து கீழே உட்காரு, நாங்க எல்லாரும் கீழே தானே உட்காந்துருக்கோம்.
ஐயோ, என்னால கீழே உட்கார முடியாதுங்கக்கா. எனக்கு நேத்து காலில் அடிபட்டுச்சா, அப்படியே நடந்து போயிட்டு இருந்தா கட்டில காலில் அடிபட்டது, அப்படி வலி, என்னால் நடக்கவே முடியல. அப்பவும் முடியாம நான் இங்க வந்தேன். அவ்வளோ முடியாம எதுக்குடி வர்ற? அது வீட்லயே உட்காந்துருக்க வேண்டியது தானே. இல்லைங்க, வீட்ல இருந்தாலும் போர் அடிக்குது. அது இங்க வந்தாலும் நீங்க எல்லாம் ஒட்டுக்கா இருப்பீங்களா? உங்க கூட உட்காந்து ஏதாவது பேசிட்டு இருந்தா கூட நேரம் போறதே தெரியாதா? அதனால தான் வந்தேன். வீட்ல எங்க மாமியார் இருக்காங்க, என் பையனை பார்த்துப்பாங்க, அதனால பிரச்சனை இல்லை. என்ன பெரிய பொண்ணக்கா, உங்க மாமியாருக்கு புடவை எல்லாம் எடுத்து கொடுத்தீங்களாமே, கேள்விப்பட்டேன். அப்படியா பெரிய பொண்ணு, இந்த அதிசயம் எப்ப நடந்துச்சு? சொல்லவே இல்லை பாத்தியா?
அதுக்குள்ள நியூஸ் உங்க வீடு வரைக்கும் வந்துருச்சா?
ஓ, அதெல்லாம் நியூஸ் நைட்டு பன்னெண்டு மணிக்கே எங்க ஆதுக்கு வந்துருச்சு. எனக்கு பன்னெண்டு மணிக்கே தெரியும். நான் தான் சரி உங்களை கூப்பிட்டு கேட்கலான்னு நினைச்சேன். சரி நீங்களாம் தூங்கிட்டு இருப்பீங்க, வேண்டாம் காலையில பேசிக்கலாம்னு சொல்லி விட்டுட்டேன். என்ன பெரிய பொண்ணு, உமா சொல்றது உண்மையா?
அட ஆமாங்க லக்ஸு, நான் தான் சொன்னேன்ல, நேற்று என் புருஷனை கூட்டிட்டு அந்த இந்த கடைக்கு போய், இந்த புடவை கடைக்கு போய் எனக்கு பிடிச்ச சேலையும் எடுத்துட்டு அப்படியே எங்கள் மாமியாருக்கும் ஒரு சேலையை எடுத்துட்டு என் பொண்ணுக்கும் துணியை எடுத்துட்டு வெளியவே நல்லா சாப்பிட்டுட்டு சுத்திட்டு நானும் என் புருஷனும் நைட்டு வீட்டுக்கு வந்து சேர்றதுக்கே மணி பதினொன்றரை ஆயிருச்சு.
பெரிய பொண்ணுக்கு ஒரே ஜாலி தான் போ. ஏண்டி நீயும் உன்ற மாமியாரும் எப்ப பார்த்தாலும் எலியும் பூனையுமா தான் இருப்பீங்க. இப்ப எப்படி நீ புடவை எடுத்து தர, அவங்களுக்கு மாய்ஸ்சரைசர் என்னமோ வாங்கி தர, என்னடி இது? என்னடி நடக்குது உன் குடும்பத்துல? விடு கோமதி, மாமியார் மருமகளும் ஒட்டுக்கா இருந்தா சந்தோஷம் தானே, இதுல என்ன இருக்கு?
தா கொல்லி கண்ணு கண்ணு பட்டாச்சுல்ல, இனி விளங்குன மாதிரி தான்.
ஆமா, என்னமோ மாமியாரும் மருமகளும் சண்டையே போடாத மாதிரி இப்ப நான் இப்படி கேட்ட உடனே அடுத்த செகண்டே உங்களுக்கு சண்டை வந்துடுற மாதிரி பேசுவேன் நீ. சரிதான் போடி. ஏ அந்த அக்கா வீடு பெரிய பொண்ணு, நீ சொல்லு, நீ என்ன போய் புடவை அப்ப எடுத்துட்டியா? சொல்லவே இல்லை பாத்தியா, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல.
அது ஒண்ணும் இல்ல ஒத்தரோசா, நேற்று என் புருஷன்கிட்ட லைட்டா பிட்ட போட்டு பார்த்தேன், மயங்கின மாதிரி தெரிஞ்சது. சரின்னு அப்படியே அலேக்கா கடைக்கு தூக்கி கூட்டிட்டு போயிட்டேன். போய் அங்கே போய் எனக்கு ஒரு புடவை வாங்கினேன். எனக்கு வாங்குறப்ப என் மாமியாருக்கு வாங்காம இருந்தா நல்லா இருக்காதுல்ல, அதனால அவங்களுக்கு ஒரு புடவை வாங்கிட்டு வெளியவே எல்லாம் சாப்பிட்டு போட்டு பின்ன அதுக்கப்புறம் நைட்டு தான் வீட்டுக்கு வந்தோம். வரப்போவே எங்க மாமியாருக்கும் வெளியில இருந்தே சாப்பாடு எல்லாம் பார்சல் வாங்கிட்டு வந்து அவங்களுக்கு கொடுத்தாச்சு.
ஹம், அப்ப நல்லா ஜாலியா இருந்திருக்கேன்னு சொல்லு. நேத்து நல்லா புடவை வெளியே போய் சாப்பிடுறது, நல்லா ஊர் சுத்திட்டு ஜாலியா வந்திருக்க.
ஏண்டி என் புருஷன் கூட போய் நான் சுத்துறேன், இதுல உனக்கு என்ன வயிறு எரியுது?
அட நீ வேற போ பெரிய பொண்ணு, நானும் நேத்து என் புருஷன்கிட்ட புடவைய கேட்டேன். ஆ வாங்கி கொடுத்தாரா? கிளிப்பாரு, வாங்கி கொடுப்பாருமா, வாங்கி கொடுப்பாரு.
ஏன் என்னாச்சு ஒத்தரோசா?
ஆமா, வாங்கி கொடுத்துட்டு தான் மறு வேலை பாப்பாரு அவரு. ஏன் கேக்குறேன், நேத்து நான் அவர்கிட்ட புடவை வாங்கி கொடுக்க சொன்னதுக்கு அவர் வந்தோடனே நானும் ஒரு டீ காஃபி என்ன வேணும் வச்சு கொடுத்துட்டு அவருக்கும் ஏதோ கச்சி கிச்சி வாங்கிட்டு பையனுக்கும் ட்ரௌசர்லாம் இல்லாமல் இருந்துச்சு, அதெல்லாம் வாங்கிட்டு எனக்கு ஒரு புடவை எடுத்துட்டு வரலான்னு நைஸாக பேசி பார்த்தேன் பெரிய பொண்ணு. ஆனால் அந்த ஆள் மசியவே இல்லை. நம்ம ஊட்டி போனோம்ல, அது எப்போ போனது, ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி. அப்போ வாங்கின ஒரு கடன் பத்தாயிரம் ரூபாய்க்கு இன்னி வட்டி கட்ட முடியலையாமா. இப்போ எனக்கு புடவையெல்லாம் எடுத்து தர மாட்டாராமா. அதுக்கு எனக்கு சரியான கோவம் வந்துருச்சு. அதனால இன்னைக்கு காலையில நான் என்ன பண்ணேன், அவர் டீயும் வச்சு தரல, டிஃபனும் பண்ணி தரல, ஒண்ணுமே தரல, அப்படியே வெளியே போக சொல்லிட்டேன். நல்ல பொண்டாட்டிங்கடி நீங்க, உங்களை மாதிரி தான் ஒரு வீட்டில் பொம்பளை இருக்கணும். பாவம் வெளியே போய் சம்பாதிக்கிற மனுஷனுக்கு ஒரு வாய் டீயும் சோறும் போட மாட்டீங்களாடி? உங்களுக்கு எல்லாம் ஆக்கி எல்லாம் பண்ணி கொடுத்தாதான் போடுவீங்களா? இங்க பாருங்க கோமதி அக்கா, உங்களுக்கு என்ன, நீங்க ஈஸியா சொல்லிட்டு போயிடுவீங்க. உங்களுக்கு உங்க புருஷன் கேட்காமலே எல்லாமே வாங்கிட்டு வந்து தரார்ல, அதனால உங்களுக்கு எங்க கஷ்டம் எல்லாம் தெரியாது. என் இடத்துல நின்று பார்த்தாதான் என்னோட கஷ்டம் உங்களுக்கு தெரியும். சரி சரி விடு சரசி, இப்ப என்னத்துக்கு கோமதி கிட்ட சண்டைக்கு போற? அவகிட்ட கத்தி என்ன ஆக போகுது? கத்தலைங்கக்கா, என்னோட ஆதங்கத்தை தான் சொல்றேன். அதை சொல்றப்ப கேட்டு பேசாம இருக்கணும். அதுக்கு என்ன பொம்பளை ஏது பொம்பளைன்னு கேட்டாங்கன்னா எனக்கு கோவம் வருமா வராதா?
சரி விடு, அதுக்கப்புறம் என்னாச்சு? உன் புருஷனுக்கு டீ போட்டு கொடுத்து டிஃபன் எல்லாம் பண்ணி கொடுத்தியா இல்லையா?
ஆஹா, அதெல்லாம் ஒண்ணும் பண்ணல. நான் அப்படியே நினைச்சு இங்க வந்துட்டேன். அவருக்கு என்கிட்ட இருந்து சுதந்திரம் வேணுமாமா. யார் யாருக்கோ எங்கெங்கயோ எல்லாம் சுதந்திரம் கிடைக்குதாமா, அவருக்கு என்கிட்ட இருந்து ஒரு சுதந்திரம் கிடைக்க மாட்டேங்குதாமா அப்படின்னு புலம்பிட்டு இருந்தாரு. சரிதான் போயா அப்படின்னு சொல்லி நான் வந்துட்டேன். ஆமா இங்க பாரு, நம்ம பொம்பளைங்க தான் எந்த ஒரு இதுவுமே இல்லாம இருக்கு. நாம தான் எப்ப பார்த்தாலும் எல்லா வேலையும் இழுத்து போட்டு பண்ணிட்டே இருக்கணும். நமக்கு இந்த அடுப்பங்கரையில இருந்து சுதந்திரம் கிடைக்க மாட்டேங்குது. நம்ம ஒரு நாளும் நிம்மதியா உட்காந்து சாப்பிட்றதுக்கும் இல்ல. இன்னைக்கு பாரு, என் பிள்ளைங்க கிட்ட நீங்களே தோசையாக்கி தின்னுக்கோங்கடி, சட்னி அரைச்சி வச்சிருக்கேன், நான் கொஞ்சம் வெளியே போய் உட்காந்துட்டு வரேன்னு சொன்னதுக்கு ஏமா நீ பூரி ஆக்க மாட்டியா, பொங்கல் ஆக்க மாட்டியா, வடை ஆக்க மாட்டியான்னு அப்படி இப்படின்னு கேட்கறாங்க. நம்ம கஷ்டம் அவங்களுக்கெல்லாம் என்ன தெரிய போகுது? நாமளே வீட்டுல இருந்தாலும் ஆயிரத்தெட்டு வேலையை நம்ம பண்றோம். நமக்கு டெய்லியும் கை கால் வலி இருந்துட்டு இருக்கு. நமக்கு ஒரு சுதந்திர நாள் அன்னைக்கு கூட ஒரு நிம்மதியா சுதந்திரமா உட்காந்து பேசவோ நிம்மதியா சாப்பிடவோ கூட இல்ல. நாம வேலை செஞ்சா தான் நாம சாப்பிட முடியும். நாம சமைச்சா மட்டும்தான் நாம சாப்பிட முடியும்.
பாருங்க லக்ஸு, நீங்க இப்படி எல்லாம் பேசினா ஆகுமா? ஆ விடுங்க, இப்போ நம்ம சமைச்சுதான் சாப்பிடணுங்கிற எந்த அவசியமே இல்லைங்க லக்ஸு. இப்போ எல்லாம் நிறைய ஆப் வந்துருச்சு. இன்னைக்கு நம்ம ஸ்விக்கிலேயே சொமேட்டோலயே ஆர்டர் போட்டு சாப்பிடலாம். இதுல என்ன இருக்கு?
அதுக்கெல்லாம் ரொம்ப செலவாகும்ல பெரிய பொண்ணு.
ஏன் உங்க சந்தோஷத்துக்காக ஒரு நாள் செலவு பண்ணி நீங்க சாப்பிட மாட்டீங்களா என்ன?
ஆமா, நானும் இன்னைக்கு மதியானத்துக்கு என் வீட்டுல எல்லாம் சமைக்கல, என் வீட்டுக்கும் போல. அதனால இங்கேயே என்னத்தையாவது ஆர்டர் போடுங்க. இங்கேயே உட்காந்து தின்னு போட்டுட்டு தான் நம்ம வீட்டுக்கே போறது.
எல்லாரும் என்ன சொல்றீங்க, இன்னைக்கு வெளியே ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கலாமா? அப்போ ஆர்டர் போட்டுட்டா?
ஆ போட்டுருங்கக்கா, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்க வீட்டுக்காரர் வீட்டில் தான் இருக்காரு. அவருக்கும் ஆர்டர் பண்ணி ஏதாவது சாப்பிட்டுக்கோங்கன்னு சொல்லிட்டு அவரும் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்காரு, அவங்க அம்மாவுக்கும் ஆர்டர் பண்ணி கொடுத்துருவாரு. அதனால என்னோடது எப்பவுமே பிரச்சனை கிடையாது. சரி ஆர்டர் போட்டுரு பெரிய பொண்ணு. எங்க வீட்டுக்காரர் வேலைக்கு போயிட்டாரு, நானும் என் மூணு பசங்க மட்டும் தானே. அவளுக்கு என்ன வேணும்னு கேட்டு சொல்றேன், அவளுக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் கேட்டு ஆர்டர் போட்டு. சரி, நானும் ஒருத்தி தானே இருக்கேன். என் மவளும் வெளியே மாமா வீட்டுக்கு போயிருக்கா. சரி, எனக்கு இங்கே என்னத்தையாவது ஆர்டர் போடுங்க, இங்கே சாப்பிட்டுட்டு இப்படியே இருக்கலாம்.
அப்போ சரி, யார் யாருக்கு என்னென்ன வேணும்னு சொல்லுங்க, லைனா எல்லாத்தையும் ஆர்டர் போட்டுடலாம்.
வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அங்க அவங்க எல்லாம் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அதான் நான் கொஞ்சம் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லி போலாமேன்னு வந்தேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த பக்கத்துல நம்ம சேனல்ல அந்த பெல் பட்டன் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல்ல வர எல்லா வீடியோ நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்துடும். சரியா? அதுக்கப்புறம் நம்ம வீடியோஸ் எல்லாம் எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா சொன்னா தானே நமக்கு தெரியும் அடுத்த கதையை நம்ம எப்படி கொண்டு போலான்னு நமக்கு கொஞ்சம் தெரியும். அந்த மாதிரி நம்ம கதையை கொண்டு போகலாம். அதனால மறக்காம நான் சொன்னதெல்லாம் பண்ணுங்க. நான் வரேன், நன்றி.